ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் கிறிஸ்மஸ் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனில் இருக்குங்க. ஆல்ரெடி போட்டிருக்கோம். கிறிஸ்மஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீவர்ஸ் ரிக்வெஸ்டட் வீடியோ பார்த்தீங்கன்னா காட்டன் கலெக்ஷன் தான் கேட்டிருந்தாங்க. அதில் வந்து இன்றைக்கி ஒரு காட்டன் சாரி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகான சாரி. ஆனால் ரேட்டு வந்து அதிகமாக தான் இருக்கும். இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லூம் சாரீஸு, பியூர் காட்டன் சொல்லுவாங்க. இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ சாஃப்ட்னஸ் இருக்கும். அந்த உடம்புல கட்டின ஒட்டிக்கிறோன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி இந்த எடுத்து வைக்கிறாங்க பார்த்தீங்களா. 2101 ரூபா, 2101 ருபீஸு. இந்த சாரீ தான் ஃபுல்லாக வெயிட்டே இருக்காது. நம்ம கட்டணும்னு உடம்போடு ஒட்டிக்கிறோம். இப்போ நிறைய நீங்கள் இப்போ சோசியல் மீடியாவில் பூரா பார்த்தீங்கன்னாக்கு இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் தான் இன்ஸ்டாவில் பார்த்துருப்பீங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆன்லைன் சாரீஸில் எல்லாம் இந்த மாதிரி தான் கலெக்ஷன்லாம் போயிட்டுருக்கு. அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே நம்ம வந்து மதுரை விளக்கு தூணில் பார்த்தீங்கன்னா AK அகமதில் எப்பயும் சொல்கிறத ஹோல்சேல் ரேட்னால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கு ரேட்டு கம்மியாக கொடுக்குறாங்க. நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப உங்களுக்கு தெரியும் இங்கே வந்து எப்படி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடைக்குன்னு சொல்லி. எப்பயும் சொல்லதாங்க, தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் பொங்கல்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed. அந்த க்ரீன் ஆலிவ் க்ரீனில் பிங்க் பார்டர் போட்டு பொட்டா பொட்டா போட்டுருக்காங்க பார்த்தீங்களா. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். கலர்ஸ்லாம் கூட அதில் வச்சுருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. இதில் பிளாக் இருக்குது, க்ரீன் இருக்குது, ஆலிவ் க்ரீன் இருக்குது, இந்த பிளாக்கில் க்ரீன் போட்டிருக்கு. அண்டு பார்த்தீங்கன்னா பிளாக் பிங்க் போட்டது இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பிளாக் கலர் வாங்குற இஷ்டம் தான் நீங்கள் பிளாக் கலர் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா ப்ளூ க்ரே எல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கலர் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுங்கம் போட்டே இருக்கும். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நல்லா ஸ்லிம்மாக அண்ட் ஹைட்டாக காட்டுங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஹேண்ட்லூம் காட்டன் ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும். அங்கங்கே போட்டால் போட்டுப்பாங்க. சாரி ஃபுல்லாக வரும் அண்ட் நீட்டாகவும் இருக்கும். இந்த சாரீஸ் பார்க்குறதுக்கு கட்டிட்டு போகிறதுக்கு அழகாக இருக்கும். ஏன்னா ஒரு அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ரொம்ப அழகாக இருக்குது அந்த பார்ட்ரு. மேலே இந்த மாதிரி ஹேங் பண்ணியிருக்காங்க. இதில் ஃபுல்லாக காட்டன் சாரீ தான். உங்களுக்கு லெனின் காட்டன் வரதில் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன் வேணும்னு சொல்லி போட்டு பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்டுருக்கோம், நிறைய சாரீ கலெக்ஷனில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை பார்த்து வாங்கிக்கிங்க. அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. ஆல்ரெடி இன்னொரு சாரீ போட்டிருந்தோம் நம்ம. அது ஆல்ரெடி இதில் ஒரு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதுலேருந்து எடிட் பண்ணி கட் பண்ணி தான் இப்போ போடுறேன் நான். இந்த சாரீ வந்து ஓப்பன் பண்ணி காட்டாமல் இருந்துச்சு. சரி, அதை ஓப்பன் பண்ணி காட்டுற மாதிரி சேர்ந்து வீடியோவில் போட்டுருவோம் சொல்லிட்டு நான் இதில் கலர்ஸ் கட்டிட்டு இருக்கோம். ஏன்னா மொத்தமாக ஒரே இதாக கட்டிட்டாங்களா எல்லா கலெக்ஷனும் இந்த இடத்துலையும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எடிட்டிங் பண்ணி போடுறப்ப கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஏன்னா இதை போட்டோம் எதை போடலைன்ட்டு. அதனால் சரின்னு சொல்லிட்டு இதை ஓப்பன் பண்ணாமல் என்ன எனக்கே ஐடியா இல்லை. சரி, இதை போட்டுருவோம். பிங்க் கலர் தான். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லூம் காட்டன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 1700. இது ப்ளவுஸ் உள் பக்கம் இந்த இது ப்ளெயினாக வந்துச்சுல, அது சாரி ஃபுல்லாக போட்டால் அந்த பெரிய மாங்காய் எனக்கு பார்த்திங்கன்னா அந்த பல்லுவில் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். கோல்டன் கலரில் பார்டரு, ஒரு ரிச் லுக். இதில் இருக்க கலர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ரிச் லுக் கொடுக்கும். நல்லா பின் வச்சுலாம் குத்திட்டிங்க வச்சுங்க, அழகாக இருக்கும். ஒரு கோல்டன் கலரில் சிம்பிளாக ஒரு செயின், ஒரு சின்னது ஒரு குட்டி தோடு போட்டாலே போதும், அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் பாருங்கள் எவ்வளோ olive green, pink, dark green, black எல்லா கலருமே இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன கலர் இல்லை, என்ன கலர் வேணும்னு சொல்லி பார்த்து வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்து லினன் காட்டன் லைட் கலர். இது வந்து பார்த்திங்கன்னா 1411, 1411 ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு லைட்டு கலர் இருக்குது. அவர் ஒன்று காட்டுறாரு, சார் ஒன்று காட்டுறாரு பார்த்தீங்கன்னா அதுலேயும் இருக்குது லைட் கலரு, இங்கேயும் லைட்டு கலர் தான். அந்த மாதிரி கலெக்ஷனில் ஃபுல்லாக லைட்டு கலர் தான் நிறையா வந்திருக்கு. இந்த டிசைனில், இந்த மாதிரி டிசைனில், இந்த மாதிரி லெனின் காட்டனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கு இந்த மாதிரி தான் வந்திருக்கு. 1411 ரூபா சொன்னேன்ல, இந்த ஃபுல்லாக பாருங்கள் மல்டி கலர் போட்டிருப்பாங்க, அந்த லைட் கலராக இருக்கும். அது ஒரு பிஸ்கட் கலர் ஒன்று, இது ஒரு கத்திரிப்பு கலர் ஒன்று. எவ்வளோ இதாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கலர் விரும்பி கட்டுறவங்க வாங்கி கட்டிக்கலாம். லைட் கலர் வாங்க, லைட் வாங்கலாம், டார்க் வாங்கலாம், வாங்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு இது பிளாக்லேயே காதி காட்டன். அவ்வளோ ஒரு லுக்கு பார்த்தீங்கன்னாக்கு அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு. 591 தான் கட்டணும் வச்சுங்களேன், ஒரு ஹீரோயின் லுக்கு கொடுக்கும் அந்த கோபுர மாடலுக்கு. அதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்குங்க, நீட்டாக இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்கும். எனக்கு இது பார்த்தோன்னே ஆசையாக இருக்குது. சிம்பிளாக இருக்கும், நல்லா ரிச்சாக காட்டும். நல்லா அழகாக பிளாக் கலரில் பார்டர் வருதா, கிரே கலர் சாரியாக குட் காம்பினேஷன். அப்படியே ஒரு பின் வச்சு குத்தி நடந்தீங்க வச்சுங்க, வேறு லெவல் சொல்ல நம்ம தான் அழகுன்னு சொல்ல. ஏன்னா இந்த சாரியை பார்த்து எடை போடாதீங்க. இந்த மெட்டீரியல் அவ்வளோ உடம்போடு ஒட்டிக்கணும். எப்படி நம்ம பூனை சாரி கட்டினா ஒட்டுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒட்டிக்கிற. ஒட்டினா ஸ்லிம்மாக தானே தெரியும். அதனால தான் சொன்னேன். இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். லைக் கொடுப்ப ஹைப் கொடுங்க. Bye guys.